ஏதாவது ஓர் அனுபவத்தின் மீது நாம் பற்று கொள்வோமாயின் அது நமது விடுதலையை தடுத்து விடும்.
ஏதாவது ஓர் அனுபவத்தின் மீது நாம் பற்று கொள்வோமாயின் அது நமது விடுதலையை தடுத்து விடும்.
அனைத்து உணர்வுகளுக்கும் நமது முழு மனதையும் விரிய திறந்து வைத்திடுவதே இந்த விடுதலை. இதுவே புரிதல் முக்தியை கொடுக்கும். புரிதல் நாம் புரிந்து கொண்டு விட்டோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஞானம் என்பது அனைத்துமே நகர்ந்து செல்ல அனுமதிப்பதே, நமது உணர்வுகெல்லாம் செல்ல அனுமதிப்பதே ஞான நிலை.
ஒருவர் மீளா துயரத்தில் இருக்கும் போது அவர் தன் உணர்மனதை சுதந்திரமாக இயக்கி நகர்ந்து செல்ல அனுமதிப்பதன் மூலம் தனது துயரங்களில் இருந்து விடுபடுகிறார். இதனால் அவர் தாம் புரிந்து கொண்டு விட்டோம் என்பதையும் புரிந்து கொள்கிறார்.
உணவு நமக்கு மட்டுமே சொந்தமானாலும் நமது செயல் பலரோடு தொடர்புடையது.
வெளிப்புற நடவடிக்கைகளை வெளிப்புற சூழ்நிலைகள் தாம் தீர்மானிக்க வேண்டும்.
சூழ்நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது சரியல்ல.
நம்முடைய அகநிலையில் எந்த நடைமுறைகளையோ சட்ட திட்டங்களையோ பின்பற்ற தேவையில்லை.
இந்த புரிதல் எளிதானது, அனைவருக்கும் சாத்தியமானது. உணர்மனது தனக்குத்தானே முரண்பட்டுக் கொள்கிறது. உணர்மனது தன்னை கர்த்தாவாக எண்ணிக்கொண்டு தன்னை சீரமைக்க பாடுபடுகிறது. நமது ஏற்க மறுக்கும்
சிந்தனைகளால் நாம் விரும்பாத உணர்வுகள் அனைத்தும் உறுதி செய்யப்பட்டு விடுகின்றன.
உணர்மனம் என்பது அடிமனதினால் உருவாக்கப்பட்ட ஒரு விளைவே.
உணர்வு என்பது நிலையானதன்று, உண்டோடும் இயல்புடையது, கணந்தோறும் மாறிக்கொண்டே இருப்பது.
எந்த உணர்வையும் நாம் அப்புறப்படுத்த தேவையில்லை,
தாமாக ஏற்படும் உணர்வுகள் எல்லாம் தாமாகவே ஓடி மறைந்து விடும். நாம் நமது உணர்வுகளை முழுமையாக
ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நமக்கு இயல்பாக ஏற்படும் உணர்வுகளை தவிர வேறு எந்த உணர்வுகளையும் எதிர்பார்க்க கூடாது என்ற எளிமையான புரிதலுக்கு நாம் வந்து விட வேண்டும்.
உணர் மனம் செய்வதற்கு எதுவுமே இல்லாத நிலையில்
அடிமனதில் இருந்து புறப்பட்டு வரும் உணர்வுகளும் தடையில்லாமல் உணர்மனமாகி
அத்தனை தங்கு உருண்டோடி மறைந்து விடுகின்றதும் நமது விருப்பத்திற்கேற்ற
அனுபவம் ஏற்படாது உருண்டோடி மறைந்து விடுகின்றன. சூழ்நிலையின் தன்மைக்கேற்ப இயங்குவதுதான் நமது மனதின் இயல்பு.
நமது மன இயல்பு என்பதும் நமது மன அமைப்பு என்பதும் நமது அடிமனதையே குறிப்பிடுகிறது. அடிமனதின் இயல்புக்கேற்ற அனுபவமே வெளிப்படும். நமது விருப்பத்திற்கேற்ற
அனுபவம் ஏற்படாத சூழ்நிலைகளை
நம் விருப்பத்திற்கேற்றவாறு மாற்றிவிட முடியாது.
மனமானது தனக்கு ஆதாரமான அடிமனதையும் தனது
கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர அது சாத்தியமில்லை என்பது அதற்கு தெரிந்திருந்தும் கூட அது முட்டாள்தனமாக
ஆசைப்படுகிறது. தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபடுகிறது. சாதனைகள் மூலம் நமது அடிமனதை.